வணக்கம், நான் Tamil Janam தொலைக்காட்சிக்காக வெங்கடேஷ் பேசுகிறேன். டெல்லி ராஜகோபாலன் அவர்களோட விவாதிக்க இருக்கிறோம். அவரும் நம்மோட இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன் சார்.
நமஸ்காரம் வெங்கடேஷ். நமஸ்காரம்.
இப்ப தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்தை நிறைவு பண்ணிட்டாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க போடுற மொதல் கையெழுத்து நீட்டை ரத்து செய்யறதான்னு. ஆனா நீட்டை ரத்து செய்யாம 4 வருஷம், 4வது வருஷத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. இது அவங்களுடைய மிகப்பெரிய பலவீனம். ஆனா இந்த பலவீனத்தை தமிழ்நாட்டுல பாஜக சரியா கையாளலையோன்னு தோணும்.
அந்த கருத்து வரவேற்கத்தக்கதுதான். ஏனென்றால் திமுக செய்யக்கூடிய பொய் பிரச்சாரம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பொதுமக்கள் விலகி இருப்பதும், போதைப் பொருள், மணல் கொள்ளை, குடும்ப சண்டை. ஏங்க பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு 30,000 கோடி இருக்குதுன்னுட்டு, அதையெல்லாம் பிடிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. சிபிசிஐடியை வச்சுட்டு 4 கோடி தாம்பரத்துல பிடிச்சாங்கன்னா நயினார் நாகேந்திரன் பணம் அப்படி அதை போய் பிடிக்கிறாங்க. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, 4 ஆண்டுகள் பொதுமக்கள் இன்னலுக்கு இருக்கிறார்கள். சிறு வயதில் இருக்கக்கூடிய 20, 15, 18 வயதில் முதல் வாக்காளர்களாக இருப்பவர்கள் சாக்லேட், ஹார்லிக்ஸ் நடுவுல போதைப் பொருளை வைத்து கலக்கி கொடுக்கிறாங்க. இதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட மாடலா? இதைத்தான் பொதுமக்கள் என்ன எங்க கருணாநிதி ஐயா செய்யாததை மு க ஸ்டாலின் ஐயா செஞ்சிட்டார்களே எப்படிங்கிறது. போதைப் பொருள் என்பது ஒரு மாபெரும் ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். அது பாகிஸ்தான்ல இருந்து பஞ்சாபுக்கு வந்து பஞ்சாபை குட்டி சோதனை ஆக்கிட்டாங்க. அது மாதிரி இப்ப தமிழ்நாட்டை குட்டி சோவைக்கு ஆக்கினது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பின்னணியில் பார்த்தால் 4 ஆண்டுகள் சாதனை என்பது 4 ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர் வினையாகத்தான் முடியும். 2026 திமுக என்பது படு தோல்வியை சந்திக்கும் என்பதுதான் சில கருத்து கணிப்பாளர்கள் தெரிவிக்கிறார்கள். தாங்கள் கேட்டீர்கள் நீட்டை பத்தி. இப்ப 4 தடவை நீட் எக்ஸாம் நடந்தது. Even last month there was examination. Women, அதாவது girls appear more for NEET. ஜால்ரா அடிக்கக்கூடிய சந்தா கூட்டணி என்று சொல்லக்கூடிய பணத்தை வாங்கி கொண்டு காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் மதிமுகவும் ஒரு ஜால்ரா அடிக்கிறாங்களா, நீட்டை ஒழிக நீட்டு ஒழிகன்னு. ஏங்க நீங்க சுப்ரீம் கோர்ட் கேஸ் போட வேண்டியது தானே சார்? போட்ட தெரிஞ்சிருமே. ஒரு சிம்பிள், அது ஒரு சுப்ரீம் கோர்ட். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டார், வெளில வந்துட்டார். திமுக அமைச்சர்கள் மீது கவர்னருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கவர்னருக்கு எதிராக கேஸ் போட்டாங்க தமிழக அரசு, வெளில வந்துட்டாங்க. சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. We must greet dmk, we must congratulate dmk. அதே சமயத்துல நீட்டுக்கு எங்க சார் போக மாட்டேங்கிற? அதுதானே ப சிதம்பரத்துடைய மனைவி ஓப்பனாவே சொல்றாங்க, நீட் என்பதை விலக்க முடியாது என்று. So DMK is facing our internal crisis தான் என்னுடைய அனுபவங்கள். காரணம், நான் பல திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் தலைவர்களிடம் நான் பிரதிதினம் பேசிக்கொண்டிருப்பதால், அதையும் தவிர ஜனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஒரு குறிப்பை சொல்ல வேண்டும் என்றால், மத்திய பாராளுமன்றத்தினுடைய சென்ட்ரல் ஹால் என்று சொல்லக்கூடிய அந்த சென்ட்ரல் ஹாலுக்கு அனுமதி பெற்றவன் நான் ஒருவன் தான் தமிழக ஊடகங்களுக்கு இடையே, தமிழக பத்திரிகையாளர்களுக்கிடையே. ஆக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பழைய பாராளுமன்ற கட்டிடத்தில் பற்பல எம்பிக்களை சந்திக்க முடியும், நேரடியாக பார்த்து பேச முடியும். இன்று புது நாடாளுமன்றத்தில் பேச முடியாத நிலைமை. காரணம், கொரோனாவினால் துண்டடிக்கப்பட்டது. அவர்கள் தொலைபேசியில் என்னோட பேசிட்டு இருக்காங்களே, ஒரு dmk சீனியர் லீடர். ஸோ இந்த 4 வருடம் என்பது ஆட்டம் க்ளோஸ் வெங்கடேஷ்.
தமிழ்நாட்டுல பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு? இந்த தடவை முதல் முறை வாக்காளர்களுடைய வாக்கை கவர்றதுக்கு ஏதாவது ஒரு புது யுக்தியை பாஜக கையாண்டுச்சுன்னா, நான் ஏன் அந்த கொஸ்டினை த்ரோ பண்றேன் அப்படின்னா, பொதுவா தமிழ்நாட்டுல இதற்கு முந்தைய வாக்காளர்கள் வந்து பாரம்பரியமா வாக்களிச்சுக்கிட்டு இருக்கவங்க ஒரு சைடு திமுக, ஒரு சைடு காங்கிரஸ், ஒரு சைடு அதிமுகன்னு இருக்கும்போது இந்த முதல் முறை வாக்காளர்களுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வாக்களிக்க போறாங்க, அவங்க அதான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு டெசிஷனை எடுக்க போறாங்க, யாருக்கு நாம ஓட்டு போட போறோம் அப்படிங்கிறது. அப்ப அவங்கள கவர்றதுக்கு பாஜக ஏதாவது ஒரு பிரத்யேக யுக்தியை கையாண்டதுன்னு நினைக்கிறேன்.
எங்க 4 வருஷமா இருந்தது வெங்கடேஷ். இரண்டாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக தேர்ந்தெடுத்த பிறகு ஹைதராபாத்தில் 2022 ஜூலை மாதம் நடந்த பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு கூட்டத்தில் லுக் சவுத் பாலிசி என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதில் தெலுங்கானா ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு நெக்ஸ்ட் என்று. அது பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். அதனுடைய தாக்கத்தின் பெயரில் தான் பிரதமர் நரேந்திர மோடி மொத்தம் ஆல் ஓவர் இந்தியால 6485 ட்ரிப்ஸ் நடத்திருக்காரு வெங்கடேஷ். கொஞ்சம் கேளுங்க, நான் அது கேளுங்க, நான் கேட்கிறேன்.
நிச்சயமா.
6000 and odd trip ஏற்பாடு பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர். தமிழ்நாட்டுக்கு வந்து 57 முறை வந்திருக்காரு. கேரளாக்கு 48 முறை போயிருக்காரு. வெஸ்ட் பெங்காலுக்கு 64 முறை போயிருக்காரு. அந்த மாதிரி சுறு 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 வண்டு இருக்குது பாருங்க. நான் நரேந்திர மோடியை நன்றாக அறிவேன். 1995 ஜனா கிருஷ்ணமூர்த்தி போன்ற வெங்கையா நாயுடு, குஷபாவ் தாக்கரே போன்ற பாஜக தலைவர்கள் அவர்களிடம் பொதுச் செயலாக இருந்தவர் 2021க்கு முன்பதாக, முதலமைச்சராவதற்கு முன்பாக ஒரு மரங்கொத்தி மாதிரி வண்டு மாதிரி ட்ரிங்னு போயிட்டு இருப்பாரு, சுத்திட்டே இருப்பார். அதனாலதான் dmk பயப்படுது. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு ஸ்ட்ரைட்டா ஒரு ஆன்சர். எப்படி கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேர்தலில் பேச ஆரம்பித்தார்களோ அதை கண்டு திமுக கொஞ்சம் அலண்டதோ, அதே மாதிரி இந்து ரிலிஜியஸ் என்டோமெண்ட் போர்டு என்று இருக்கக்கூடிய இந்து அறநிலை பாதுகாப்புத்துறை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஸ்ரீரங்கத்தில் EV Ramaswamy Nayakkar Ranganathan கோவிலுக்கு முன்பாக அந்த சிலை இருப்பதை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை. தமிழ் தாய்வாழ்த்து பாட்டை எடுத்து விடுவோம் என்று. இந்த மாதிரிலாம் ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அண்ணாமலை கூறுவதற்கு காரணம் நரேந்திர மோடியினுடைய பின்னணி, நரேந்திர மோடியினுடைய பேக்கப் சப்போர்ட். நரேந்திர மோடி என்பவர் அண்ணாமலை, ஒரு அண்ணாமலையினால திமுக ஓட விட்டாங்களா இல்லையா சார் 2 வருஷம்? ஸோ அந்த மாதிரி அதனுடைய கண்டினியூஷன் தான் 2026 எது இருக்கோ இல்லையோ வெங்கடேஷ், பாஜக ஜெயிக்குதோ இல்லையோ, ஒடிசா என்ற மாநிலத்தில், மேற்கு வங்காளம் என்ற மாநிலத்தில், திரிபுரா என்ற இடத்தில், அஸ்ஸாம் என்ற இடத்தில் பாஜக ஆட்சி புரிகிறது. மேற்கு வங்காளத்தில் 28 30 எம்பிக்களை பிடிப்பதற்கான ஆயத்தங்களை வைத்திருக்கிறார்கள்.
இல்ல அதுதான் சார், அதுதான் அந்த இடத்துல நான் என்னன்னா, மேற்கு வங்கத்துல பாஜக நுழையவே முடியாதுங்கிற இடத்துல ஒரு இரும்பு கோட்டைக்குள்ள நுழைஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 35 சீட்டு டார்கெட்டுங்கிற ஒரு பெரிய இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ்நாட்டுல ஒரு ஏற்கனவே இருந்ததை விட இந்த தடவை வந்து கூடுதலா ஒரு 10 இடம் வாங்குவோம், இல்ல ஒரு 15 இடம் வாங்குவோம் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் இருக்கணும் இல்லையா? சோ அது மாதிரி தமிழ்நாட்டுல எத்தனை இடங்களை ஜெயிக்கிறதுக்கு வெற்றி வாய்ப்பு?
2026 பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் வரும் என்று பாஜகவினர் மத்திய அரசாங்கத்தில் JP Nadda, Amit Shah, Narendra Modi போன்றவர்கள் என்னிடம் கூறினார்கள். அதை நான் ஓப்பனாக ஜனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதனுடைய முதல் இலக்காகத்தான் நரேந்திர மோடியினுடைய எதிர்பார்ப்பு, JP நட்டாவுடைய எதிர்பார்ப்பு, அமித்ஷாவினுடைய சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக வரக்கூடிய எதிர்பார்ப்பு. ஒன்று, வாக்கு வங்கி 20% மேல் போகும் பாஜகவிற்கு தமிழகத்தில். இரண்டாவது, 5 தொகுதிகள் முதல் 8 தொகுதிகள் வரை நாங்களுக்கு வெற்றி பெறுவோம் என்று ஓப்பனாக சொல்லுகிறார் பிரதமர். பல தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியில் நரேந்திர மோடி குறிப்பிட்டிருப்பது அதுதான். சோ இந்த பின்னணியில் பார்த்தால் தமிழகம் பாஜகவிற்கு முதலிடம். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 4ஆம் தேதி பதவியேற்ற, 10ஆம் தேதி பதவியேற்கப் போகிறார் என்று டெல்லியில் பரவலாக செய்திகள் வந்திருக்கக்கூடிய பின்னணியில் ஜூன் 15 முதல் ஜூலை 15க்குள் ஒரு மாதத்தில் தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய தாக்கத்தை கண்பீக்காக காண்பிப்பார் நரேந்திர மோடி. தமிழகத்தில் 2026 2031க்குள் ஒரு தோற்றம், திமுக அதிமுக இல்லாத, கழகங்கள் இல்லாத தமிழகம், அந்த ஆட்சிக்கு முன்னோக்கித்தான் நரேந்திர மோடி செல்கிறார் என்று டெல்லியில் பல RSS தலைவர்கள், பாஜக தலைவர், இந்த நேத்தி கடு RSS தலைவர் திருச்சியில் இருந்தார் மோகன் பாகவத். அதெல்லாம் தமிழக ஊடகங்கள்ல பெருசு பண்றது கிடையாது. அவருக்கு இருக்கக்கூடிய RSS தலைவருடைய விஜயம் என்பது மாபெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழக. அவங்க எல்லாம் 26 தான் எய்ம் பண்றாங்க வெங்கடேஷ். இவ்வளவுதான்.
இந்த மோகன் பகவத்தினுடைய இந்த விஜயத்துக்கு பின்னாடி என்ன ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
2026 தமாக பாரதிய ஜனதா கட்சி, தமாக, பாமக போன்ற கூட்டணி ஆட்சி அமையும் என்பதுதான் RSS உடைய கணிப்பு. அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் மோகன் பாகவத் சர்சஞ்சாலக் தமிழகம் வருகிறார்.
நிச்சயமா சார். இப்போ இடஒதுக்கீட்டுல பாஜகவினுடைய நிலைப்பாட்டுல ஒரு சின்ன மாறுதல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? முதல்ல இடஒதுக்கீடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாஜக இப்போ பிரதமர் மோடி போற பிரச்சார கூட்டத்துல எல்லாம் என்ன சொல்றாரு, காங்கிரசினுடைய அந்த மத ரீதியிலான இடஒதுக்கீடு நாங்க எதிர்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ நிலைப்பாட்டுல அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஏதாவது ஒரு சில சேஞ்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் இருக்கு, சேஞ்சே கிடையாது. நரேந்திர மோடி நேற்று இந்தியா டுடேக்கு கொடுத்த பேட்டியில் கூட சொல்லி இருக்கிறார், கண்டிப்பாக மத ரீதியில் இந்தியா துண்டடிக்கப்பட்டது 1947. மீண்டும் ரிசர்வேஷன் மூலமாக, ஒதுக்கீடு மூலமாக இந்தியாவை துண்டடிக்காதீர்கள், என் உயிர் இருக்கும் வரை நான் ஜாதி ரீதியில் வரக்கூடியதை எதிர்ப்பேன் என்று சொல்லி வருகிறார். அதை நாம் மேற்கொண்டு பார்க்க வேண்டும். அதனுடைய தாத்பரியம்தான் முக்கியத்துவம் என்று சொல்லி நான் தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜனம் டெலிவிஷனுடைய நேயர்களுக்கும் வெங்கடேஷ் நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நமஸ்காரம்.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி.